அப்படி குறைந்த உடனே சாமி என்னுடைய பொருட்டு இந்த நோயை நீக்கி இருக்கிறீங்களா, நான் என்னன்னு சொல்லுவேன்னு சொல்லி தெருட்சி மருட்சினா. இந்த வார்த்தை என்னன்னு கேட்டீங்கன்னா, சாமியோடைய திருவருள் பெற்று அவர் தெளிவடைஞ்சிட்டாரு. அந்த தெளிவில் அவர் மயங்கி இருக்கிறார். இப்போ மயக்கத்துல மயங்கி இல்லை, தெளிவுல மயங்கி இருக்கிறார் அப்படின்னு சொல்லி ஒரு காட்டுறார் பாருங்க. இரண்டாவது வரியிலிருந்து பொருள் செய்யுங்க. வயிறு உற்று அடும் சூளை மரப்பிணிதானும், வயிறை பொருந்தி துன்பப்படுத்துகின்ற சூளை பிணி. எப்படிப்பட்ட பிணி? மரப்பிணி, அறப்பிணி அல்ல, மரப்பிணி தானும் மண்ணும் பதிகம் அது பாடிய பின், நிலை பெற்ற பதிகமாகிய இந்த திருப்பதிகத்தை பாடியவுடன் அந்நின்ற நிலை கண் அகன்றிடலாம். இப்போ அந்த வயிற்று வேதனை என்ன ஆகுதுங்க? அருள் அப்படியே திரு நீங்குது. எப்படி நீங்கு எப்படி நீங்குச்சு அந்த திருப்பதிகத்தையெல்லாம் கொஞ்சம் அப்படியே ஆழ்ந்து படிச்சு பாருங்க, சரிங்களா? நாயனார் பட்ட வேதனை செஞ்சு பாருச்சுங்க. நாயனார் பெற்ற வேதனையோடு பாடிய திருப்பதிகத்தினுடைய அழகு, அந்த ஆழம். சாமி இந்த திருப்பதிகத்தை கேட்டோன்னு அவருக்கு நாவுக்கரசுன்னு ஒரு பேர் கொடுத்துருக்கிறாருன்னா இந்த பதிகம் எப்படி இருந்திருக்கும், சரிங்களா? நம்ம பாடும்போதே கேட்க கேட்க இனிக்குது, சரிங்களா? அப்படியே உரியவர்கள் பாடினாங்கன்னா இன்னும் கொஞ்சம் இனிக்குது, சரிங்களா? அரசுகள் பாடி சாமி கேட்டிருந்தது எப்படி இருந்திருக்கும்? அவர் ஏன் இதை எப்படி வச்சு நீங்கள் இந்த பதிகத்தை அப்படியே எங்கள் நம்மளுடைய தருமபுரம் சுவாமிநாதன் ஐயா பதிகம் பாடின இடத்துல போய் படித்து பாரு, கேட்டு பாருங்க, யூடியூப்பில் இருக்குது, புரியுங்களா? நெஞ்சம் உமக்கே இடமாக வைத்தேன், நெஞ்சம் உமக்கே இடமாக வைத்தேன், நினையாது ஒருபோதும் இருந்தறியேன். இப்படி உருக்கி இருப்பார், நெஞ்ச உருக்கி எடுத்திருப்பார். ஏன் இப்போ இங்கே படித்து பெருமானுடைய கருணையோட பாடுறவங்களுக்கே எப்படின்னா நேரடியாக இப்போ இது இந்த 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 மின்சாரம் எங்கேருந்து வருது? இதோ இந்த தந்தி கம்பத்திலிருந்து வருது. அந்த மின்சாரம் எங்கேருந்து வந்தது? ஏங்க அது தயாரிக்கிற இடத்துலேருந்தே வந்ததுங்க. இது சும்மா இங்கிருந்து இருக்கக்கூடிய தந்தி கம்பம், அது டிரான்ஸ்ஃபாரத்திலிருந்து வந்தது. அந்த மின்சாரம் எப்படி இருந்திருக்கும், புரியுங்களா? அப்போது நாயனாருடைய திருப்பதிகம் பாடனோட சாமிகிட்ட சொல்றார், அந்நின்ற நிலைக்கண் அகன்றிடலும் செந்நின்ற பரம்பொருள் ஆனவர்தம் அடியேன் உயிர் உயிரோடு அருள் தந்தது. சாமி என்னை உயிரோடு இருக்குன்னு நினச்சிட்டீங்க போல, என்னைய சாமி உசுர் காப்பாத்திட்டார் அப்படின்னு நினச்சிக்கிட்டு திருவார் அருள் பெற்ற சிறப்புடைய சிவபெருமானுடைய சிறப்பை பெற்ற நாயனார் முன்னின்ற தெருட்சி மருட்சியினால். இது என்ன மயக்கம்? ஞான மயக்கம்.
அருள் மயக்கம் இதுதாங்க வரும். நீங்கள் சிவ போகத்தை அனுபவிக்கிறதே எப்படி இருக்குன்னு தெரியாது, சரிங்களா? நாம் இன்னும் சாதனத்திலே இருக்கிறோம், த தசகாரியத்தில் இன்னும் தத்துவத்தை தாண்டி நம்மளால் நகர முடியல, புரியுங்களா? சிவ யோகத்தை அடைந்து சிவபோகத்தை அடையணும், சரிங்களா? இந்த சிவயோகத்தை அடையிற நிலை தான் இந்த ஞான மயக்கம், அருள் அருள் விளக்கம். அருள் விளக்கம் வேறு, ஆனந்த விளக்கம் வேறு. இது பூசணையில நீங்க அனுபவிக்க வேண்டிய ஒன்று. எனவே தத்துவ கூட்டங்களெல்லாம் கடந்து கடந்து நம்மளுடைய அறிவு என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, தத்துவங்களை தாண்டி நான் பிரம்மம் என்கின்ற நிலையை தாண்டி சிவத்தோடு கூடுவதற்கு வகாரம் துணை செய்யும், இந்த அருள் துணை செய்யும். அருளோடு கலந்து நிற்போம். அருளோடு கலந்து நிற்கிறது எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, நம்ம உலகத்தோடையும் இருக்க மாட்டோம், சிவத்தோடையும் கலந்துருக்க மாட்டோம், சரிங்களா? அப்படியே வெறுமனே அப்படி இருக்கும், எதுவுமே இருக்கு, எதுவுமே எந்த அனுபவமும் இருக்காது. அந்த அனுபவமே இன்பம்தான். நல்லா புரிஞ்சுக்குங்க, புரியுங்களா? இப்போ மருத்துவர்கிட்ட போய் நோய் நீங்கிறதுக்கு மருந்து சாப்பிட்றீங்க, சரிங்களா? மருந்து சாப்பிட்டு உடம்பு நோய் நீங்கிருச்சு. நோய் நீங்கி இனி உடம்பு சத்து பெறணும். இப்போ நோய் நீங்கி இருக்கக்கூடிய நிலை எப்படிப்பட்ட நிலை? அது ஐடியல் நிலை, புரியுங்களா? இந்த ஐடியல் நிலை எப்படிப்பட்ட இன்பம்னு கேட்டீங்கன்னா ஒரு வகையான இன்பம். இந்த இன்பத்துக்கு மேலே நாம் இன்பம் பெற மாதிரி தான் அருளை பெறுகின்ற இடத்துல நாம் பெறுகின்ற இடம் இப்போ நாம் இருக்கக்கூடிய நியூட்ரல், புரியல? இப்போ நியூட்ரல்ல இருந்து நம்ம உடம்பு என்ன ஆகணும், இன்னும் நல்லா புஷ்டியாகணும்னு கேட்டீங்கன்னா அதுக்கு தகுந்த அருள் தான், ஆனந்தம் தான் சிவம் தருகின்ற ஆனந்தம், சரிங்களா? முதல் நம்ம தத்துவ கூட்டத்திலிருந்து விலகி பார்த்தீங்கன்னாவே இந்த ஆனந்தம் எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் விளங்கிக்கலாம். இப்போ நம்மளுக்கு இறைவன் கூட்டியிருக்கிறார் இல்லையா உலகம், இந்த உலகப் பொருள்கள்லாம், இந்த உலகப் பொருள்கள் இருந்தெல்லாம் இதெல்லாமே தத்துவம் தான். நீங்கள் எல்லாமே மாயை என்று சொல்லக்கூடிய தத்துவம். இந்த தத்துவத்திலிருந்து நீங்கள் முப்பத்தி ஆறு தத்துவத்தையும் நீங்களே நீங்க முடியாது, சரிங்களா? நீங்க முடிகிற காலம் என்னைக்கோ முப்பத்தி ஆறு தத்துவத்தில் ஒரு தத்துவம், அந்த ஒரு தத்துவத்தில் ஆயிரத்தில் ஒரு கூறு எங்கேயாவது நீங்கள் முடிஞ்சு முயற்சி பண்ணியிருக்கோமா? முயற்சி பண்ணினீங்கன்னா அந்த இன்பம் எப்படி இருக்குன்னு நீங்கள் அவங்கவுங்க அனுபவிச்சிருப்பீங்க. நான் இந்த தத்துவத்திலிருந்து விடுபடுறதுக்கு நினச்சேன். சிவபூசனை பண்கிறதுக்கு இருக்கிற ஆற்றல் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் இதுவரைக்கும் எடுத்த முடிவுகள் எல்லாம் உறுதிப்பாடாக இருந்திருக்காது. இப்போ நீங்கள் சிவபூசனை செய்யும் போது எடுக்கிற உறுதிப்பாடு எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, எப்படியும் இதை நான் கடைபிடித்து விடுவேன் அப்படிங்கிற உறுதிக்கு வந்துடுவீங்க. இது நம்மளுடைய வள வல்லமை அல்ல, இறைவன் நமக்கு உள்ளே இருந்து நடத்துகின்ற வல்லமை, சரிங்களா? சுவாமி அதை என்ன பண்ணுவார், இந்த உயிருக்கு இது தேவை, நாம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்மை புடம்போட்டு எடுத்துருவார். நாம சிவபூசனை பெருமானிடத்துல அன்போடு செய்யணும். செய்ய செய்ய அவரே நம்மளை என்ன பண்ணிடுவாருங்க, ரோட்டை ஒழுங்கா போட வேண்டிய வேலை அவருடைய வேலை, புரிஞ்சுக்கிட்டீங்களா? எனவே இங்க பெருமான்ட்ட அந்த தெருச்சி மருட்சியினால் முதல்வன் கருணை கடல் மூழ்கினரே. அங்கங்கள்.